அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில வந்து அடுத்தவன் பிரச்சனையை தீர்த்து வைக்கலான்ட்டு நம்ம அலைஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அடுத்தவங்க பிரச்சனையை நம்ம தீர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நம்ம வேலைகள்லாம் விட்டுட்டு ஆஹ் சுத்துவோம். ஆஹ் சில நேரம் சில மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவும் பேசுற போல இன்னைக்கு சில வார்த்தைகள் மட்டும்தான். ஆஹ் மனிதர்களிடையே நிறைய வேறுபாடு இருக்கு. ஒருத்தங்களுக்கு வந்து ஆஹ் சாப்பிட பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு வந்து சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி நிறைய மனிதர்களுக்குள்ள நிறைய குணங்கள் இருக்கும். அதனால சில நேரம் சில மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஆஹ் பேசியிருப்போம். நம்ம நிறைய வாழ் நம்மளோட நேரலையில நிறைய பேசியிருப்போம் இதை பத்தி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் மனிதன் வந்து குணம், மனிதனோட குணம் வந்து வேறுபட்டது. ஆஹ் எந்த மிருகங்கள் கூடவும் சரி, எந்த பறவைகள் கூட சரி, எதுலுமே வந்து சேராத ஒரு குணம் எதுனா மனிதனின் குணம்தான். ஆஹ் பறவைகள் கூட ஒரு குணம் இருக்கும், வேறுபாடு இருக்காது. காக்காவை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நான் ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன். காக்கா கூட வந்து சில நேரம் நல்லா அதோட குணமே வந்து பாத்தீங்கன்னா, அதோட யாராவது சாப்பாடு வச்சாங்கன்னா அது மட்டும் சாப்பிடாது, அது மத்த காக்காவையும் கூப்பிட்டுதான் சாப்பிடும் அப்படின்ற மாதிரி அதோட குணத்தை நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி குணம் படைச்ச பறவைகள்ல நிறைய வகைகள் இருக்கு. வாயில்லா ஜீவன் கூட நிறைய நான் பார்த்துருக்கேன். எங்க வீட்டுல பூனைக்குட்டி இருக்கு. யதார்த்தமா அதை பத்தி நம்ம சொல்லலாம். எங்க வீட்டுல பூனைக்குட்டி இருக்கு. அதோட குணம் வந்து ஆஹ் சாப்பாடு கொடுத்தோம்னா எல்லாம் மொத்தத்தையும் சாப்பிடும். ஆஹ் சில டைம்ல வந்து அதுக்கு பிடிச்ச ஒரு உணவா இருந்தா மத்தவங்களுக்கு விட்டுவே கொடுக்காது. விட்டு கொடுக்காம என்ன பண்ணும்னா அது வந்து கோவப்படும். கோவப்பட்டு அதோட குணத்தை காட்டும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குணம். அந்த குணத்துல ஆஹ் சில நேரம் சில மனிதர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சில பதிவுகள் எல்லாம் நம்ம பேசியிருக்கோம்.
எனக்கும் வந்து ஃபேஸ் காட்டி பேசணும்னு ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் நம்ம சில காலத்தின் கட்டாயப்படி நம்ம வந்து சில நேரம் ஃபேஸ் காட்டுறது இல்லை. ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து நம்ம வந்து அது ஒரு கண்டக்டாக பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா என்னோட பத்து வயசுலேருந்தே எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும். என்னை சார்ந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னோட அது வந்து அழிஞ்சிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் சரி, என்னை சுற்றி நல்ல ஒரு சூழலை வந்து உருவாக்குறது தான் என்னோட குணம். நான் அதை வந்து சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால அது எனக்கு பிடிச்ச விஷயம். அந்த மாதிரி காக்கா எப்படி அது சாப்பாடை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும் போல அதோட குணம் இருக்கும், அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களும் சரி, எல்லா வகையிலும் வந்து எல்லாருக்கும் வந்து நன்மைகள் போய் சேரணும் அப்படின்ற மாதிரி நான் யோசிப்பேன். அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்கு அந்த மாதிரி குணம். அதனால நான் அந்த மாதிரி யோசிச்சு நிறைய பேசுவேன். நான் எனக்கு பேசுறது ரொம்ப பிடிச்சதுனால நான் பேசி என்னோட வெளிப்பாடை வந்து நான் காட்டுறேன். அதுதான் வந்து என்னோட ramesh prabhavathy சேனலோட வீடியோஸ் பார்க்கும்போதும் சரி, என்னை சார்ந்து நிறைய விஷயம் நடக்கும். அந்த மாதிரி எல்லாரும் நடப்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது. நடக்க வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், அவங்களுக்கும் இந்த மாதிரி செய்யணும், உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து தூண்டுதல் உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி என்னோட நோக்கம் இருக்கும். அதுல என்னோட நோக்கமே அதுதான். நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த காக்கா எப்படி அதோட சாப்பாடை எல்லாரையும் கூப்பிட்டு கொடுக்குதோ அந்த மாதிரி தான் என்னோட குணமும் எல்லாரும் சார்ந்து இருக்கணும் அப்படின்றத மாதிரி எனக்கு வந்து எனக்குள்ள ஒரு விஷயம். அது உங்க கூட ஷேர் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால நான் நல்லா நிறைய பதிவுல நான் பேசியிருப்பேன். நிறைய நண்பர்களுக்கும் என்னை பத்தி தெரியும். அதனால.